சென்னையில் நடிகர் சிவகார்த்திகேயன் சென்ற கார் முன்னே சென்ற கார் மீது மோதி விபத்துக்கு உள்ளானது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. இயக்குனர் சுதா கொங்காரா இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா உள்ளிட்டோர் நடித்துள்ள படம் பராசக்தி. இது சிவகார்த்திகேயனின் 25வது படமாகும். அடுத்த ஆண்டு பொங்கல் விடுமுறையொட்டி ஜனவரி 14இல் விஜயின் ஜனநாயகம் படத்துக்கு போட்டியாக இப்படம் ரிலீஸாக உள்ளது. இப்படத்தின் ப்ரொமோஷன் பணிகளில் சிவகார்த்திகேயன் மற்றும் படக்குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை மத்திய கைலாஷ் பகுதியில் நடிகர் சிவகார்த்திகேயன் சென்ற கார் விபத்துக்குள்ளானது. சிவகார்த்திகேயன் வந்த கார் முன்னே சென்ற கார் மீது லேசாக மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. நல்வாய்ப்பாக இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இருதரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போக்குவரத்து போலீசார் இருதரப்பினரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.